வணக்கம். இது உங்கள் Blue Real Estate. நம்ம சேலம்லேருந்து ஆத்தூர் போகிற ஹைவேலேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில், நேஷனல் ஹைவேலேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு தாபா தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. தாபா ரன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நீங்கள் இந்த இடத்துல ஒரு தாபா வைக்கிறதா வைக்கலாம், ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கிறதா வைக்கலாம், இல்லை கிராமத்து விருந்து, கிராமத்து சமையல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய சூப்பரான இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக எவ்வளோ இடம் இருக்குன்னா 32 சென்ட் இருக்குது. அதாவது டோட்டலாக 14,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நம்ம தேசிய நெடுஞ்சாலைக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ 20 அடி ரோடு இருக்குங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு 20 அடி ரோடு இருக்குது. ஒரு சூப்பரான இடம். தாபா ரன் பண்ணிகிட்டு இருந்த இடம் தான், இப்போ ரன் பண்ணல. சரிங்களா? உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கமர்ஷியல் பர்பஸ்க்கு அவ்வளோ அருமையாக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த இடத்துல எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ரூ. 2500 ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பட்ஜெட் ஓகே, இந்த இடம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். டைரெக்டாகவே நீங்கள் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு இடம் தான் இந்த இடம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. சரிங்களா? ஓகே, நீங்கள் உடனே கால் பண்ணி இந்த இடம் உங்களுக்கு வேணும்னா பேசிக்கலாம். Thank you.